ஸோ புளியில் என்ன நியூட்ரியன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கேலரியில் கம்மி தான். அதுவும் நம்ம தண்ணி போட்டு அதை புழிஞ்சு எடுக்கிறது ரொம்ப கம்மி தான். பட் அயன் சத்து சிறிய அளவு இருக்குது. அதே மாதிரி பெரியவங்களில் யாருக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குது, அவங்க ஒன்றுமே சாப்பிடலைங்க, நாங்கள் கொஞ்சமாக தான் சாப்பிட்டோம், ஆனால் டைஜஸ்ட் ஆகலை, எங்களுக்கு வந்து அப்படியே எதிர்க்குதுங்க, அப்படியே ஆசிட் மேலே வராப்புல இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க புளியை நிறைய சாப்பிட முடியாது. ஜெனரேஷன்ஸாக புளி தான் யூஸ் பண்ணுறீங்களா? அப்போ என்ன பண்ணுங்க, புளியை லைட்டாக கடாயில் ஒன்றுமே எண்ணெயும் போடவானா ஒன்றும் போடவானா, அதை வறுத்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுட்டு அந்த புளியை யூஸ் பண்ணுங்க. நார்மல் டப்பாவில் ஒரு இந்த மாதிரி எலுமிச்சம்பழ சாதம் இல்லை புளி சாதம் கட்டுற அன்னைக்கு பக்கத்தில் சிப்ஸ் வச்சுப்பாங்க. காய் கூட கிடையாது, பருப்பு கூட கிடையாது. இது நல்ல கருத்தே கிடையாது. நலம் வாழ இந்த எபிசோட்ல நம்ம பேச போகிறது புளியை பற்றி. இப்போ புளின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சுவை, அஞ்சு சுவையில் புளி ஒரு சுவை. ஸோ அதில் புளி வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட். இப்போ புளி எடுத்திங்கன்னா சவுத்தில் நிறைய யூஸ் பண்ணுறோம் நார்த்தை விட. இதுக்கு ஒரு காரணம் என்னென்னா நிறைய வெயில் வேணும், அண்ட் அதனால புளிய மரம் ஜாஸ்தி நம்ம சவுத்தில். ஸோ இதனால புளி அவைலபிலிட்டி ரொம்ப ஈஸி சவுத்தில். அடுத்தது அதை இந்த கொட்டை எடுத்து ப்ராசஸ் பண்ணுறது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சது சவுத்தில். ஸோ அதனால ஈஸி. இங்கேருந்து இப்போ ஊர் உலகம் எங்கே இந்தியன்ஸ் இருக்காங்களோ போகுது, அது வேற விஷயம். ஆனால் புளிங்கிறது நம்மளுக்கு ஒரு முக்கியமான இது. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு நாள் உணவில் வந்து மூணு நாள்னா புளி வந்துடும். சாம்பாராக வரும், ரசமாக வரும், காரக்குழம்பு இல்லை வெத்த குழம்பாக வரும், தொக்கு பண்ணுவாங்க. நிறைய தொக்குல புளி போட்டு தான் பண்ணுவாங்க. சட்னி அதில் புளி போட்டு செய்வாங்க. புளி ரைஸ் இதெல்லாம் ரொம்ப காமன். வாரத்தில் ஒரு தடவை புளி ரைஸ் சாப்பிட்லன்னா என்னவோ தலையை வெடிக்கிற மாதிரி நிறைய பேருக்கு. ஸோ புளியில் என்ன நியூட்ரியன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கேலரியில் கம்மி தான். அதுவும் நம்ம தண்ணி போட்டு அதை புழிஞ்சு எடுக்கிறது ரொம்ப கம்மி தான். பட் அயன் சத்து சிறிய அளவு இருக்குது. பட் வந்து நம்ம நார்மலாக ரத்த சோகை வராத பட் மெயின்டைன் பண்ணோம் அயர்ன் பிளட்டில் அப்படின்னா ஸ்பெசிஃபிக்லி வெஜிடேரியன்ஸ்க்கு இது ஒரு முக்கியமான கருத்து. ஏன்னா சிறிய அளவு புளி நம்ம எடுக்க எடுக்க நம்மளுக்கு அந்த அளவு அயர்ன் மெயின்டைன் ஆகும். ஏன்னா நம்ம ஹீமோக்ளோபினில் ஹீம் அண்ட் குளோபின், ஹீம்ங்கிறது அயர்ன், குளோபின்ங்கிறது புரத சத்து. ஸோ அயனும் முக்கியம், புரத சத்தும் முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரசமாக இருக்கட்டும் சாம்பாராக இருக்கட்டும் நம்ம பருப்பு பண்ணி அதோட மிக்ஸ் பண்ணுறோம். ஏன் பண்ணுறோம்? புளியோட புளிப்பு குறைக்க அண்ட் புரோட்டீன் சேர, ரெண்டு விஷயத்துக்கு இது புளி.
இப்போ யார் புளி நிறைய சாப்பிடக்கூடாது? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை ஆறு மாதம் கம்ப்ளீட்லி தாய்ப்பால் தான், தண்ணி கூட கிடையாது. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா கொடுப்போம். கேழ்வரகு, அப்புறம் அரிசி, அப்புறம் பருப்பு, அப்புறம் புளி சேர்க்கறதே கிட்டத்தட்ட ஒரு வயசு ஆயிடும். ஏன்? ஒரு சின்ன குழந்தை, பிஞ்சு குழந்தையோட வயிற்றுல அசிடிட்டி வரக்கூடாது. அதனால நம்ம புளி அப்புறம்தான் சேர்ப்போம். அதே மாதிரி பெரியவங்களில் யாருக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குது, அவங்க ஒன்றுமே சாப்பிடலைங்க, நாங்கள் கொஞ்சமாக தான் சாப்பிட்டோம், ஆனால் டைஜஸ்ட் ஆகலை, எங்களுக்கு வந்து அப்படியே எதிர்க்குதுங்க, அப்படியே ஆசிட் மேலே வராப்புல இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க புளியை நிறைய சாப்பிட முடியாது. ஒரு ரசம் சாப்பிட்டா கூட லைட்டாக சாப்பிடணும், இல்லை நிறைய பருப்பு போட்டு லைட்டாக புளி போட்டு சாப்பிடணும். ஏன்னா இல்லைன்னா என்ன ஆகும்னா இந்த பயங்கர அசிடிட்டினால அவங்களுக்கு அசிடிட்டி இன்னும் ஜாஸ்தி ஆகிற வாய்ப்பு இருக்குது. இப்போ நிறைய பேர் ரசம் பண்ணுறதே பருப்பே இல்லாத ரசம் பண்ணுறாங்க. மிளகு ரசம், பூண்டு ரசம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் பருப்பே இல்லாத பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி இது அவங்க சாப்பிடக்கூடாது. முதல்ல ரைஸ் போட்டு தால் போட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக வேணால் ரசம் அந்த ரைஸ்லேயே கொஞ்சமாக ஊற்றிட்டு சாப்பிட்லாம். இப்போ யார் சாப்பிட்லாம்? மற்றவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். வெதர் ப்ரெக்னென்சி இல்லை டெலிவரிக்கு அப்புறம் இனிஷியலாக ஒரு நாற்பது நாளைக்கு புளியை குறைப்போம் டெலிவரிக்கு அப்புறம், அதுக்கப்புறம் மெதுவாக சேர்த்துட்டே போயிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க அவங்களுக்கு டைஜஷன் நல்லா இருந்தால் பிரச்சனையே இல்லை. பட் டைஜஷன் ப்ராப்ளம் இருந்து அவங்களுக்கு அசிடிட்டி இருந்தால் அவங்களுக்கு புளியை குறைக்கணும். ஒரேடியாக புளியை தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்தில் எடுத்திங்கன்னா புளிக்கு அந்த அளவு மகத்துவம் கொடுக்கறது இல்லை அவங்க. ஏன்னா அந்த வாத்த பித்த கஃபன்னு சொல்கிறோம்ல, இதை ஏதோ ஒரு இதை இம்பேலன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது புளிக்கு. அண்ட் புளியை நம்ம ரொம்ப யூஸ் பண்ணுறோம். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கோக்கம் அப்படின்னு ஒரு ஐட்டமை புளிக்கு பதில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்களுக்கு புளி தான் பழகிடுச்சா, நீங்கள் ரொம்ப ஜெனரேஷன்ஸாக புளி தான் யூஸ் பண்ணுறீங்களா, அப்போ என்ன பண்ணுங்க, புளியை லைட்டாக கடாயில் ஒன்றுமே எண்ணெயும் போடவானா ஒன்றும் போடவானா, அதை வறுத்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுட்டு அந்த புளியை யூஸ் பண்ணுங்க. அப்போ அந்த வீரியம் குறைஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி புளிக்கு பெரிய மகத்துவம் கொடுக்குறாங்க. இதுக்கு ரீசன் வந்து நம்ம எல்லா உணவுலேயும் அதை கலந்து சாப்பிட்டு நம்மளுக்கு டேஸ்ட் வந்துடுச்சு. அதனால புளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம்.
பட் புளி சாதம் அப்படின்னு பண்ணுறதே எண்ணெயும் ஜாஸ்தி, அதில் போடுற மசாலாவும் ஜாஸ்தி. அது அன்னைக்கு கலந்த சாதம் மட்டுமே சாப்பிட்டுட்டு வேற எதுவுமே சாப்பிட்றதில்ல. அப்போ என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு அன்னைக்கு அசிடிட்டி ஜாஸ்தி ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. அது டேஸ்ட்டாக இருக்குன்னு நிறைய பேரை சாப்பிட்டுடுவாங்க. இப்போ நார்மல் ரைஸ்க்கு ஒன்றுக்கு மூணு ஜலம் வச்சு நம்ம வந்து பண்ணுறோன்னா இந்த மாதிரி ரைஸ்க்கு ஒன் is to two தான் வைப்பாங்க. அப்போ அது கொஞ்சம் வேற வேறையாக வேற இருக்கும். ஸோ வேற வேறையாகவும் இருக்கும். நிறைய புளி, காரம், எண்ணெய் எல்லாம் போட்டு இதை வந்து கொஞ்சமாக தான் சாப்பிடணும். இப்போ சாம்பார் சாப்பிட்றதே நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு கப் ஒன்றரை கப் கூட எடுத்துக்கலாம் நீங்கள் நார்மலாக இருந்தால். ஆனால் காரக்குழம்புனா என்ன சொல்கிறோம், வாட்டர் கப் எடுத்துக்காங்க, நிறைய எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த புளிப்பு, காரம், எண்ணெய் எல்லாமே ஜாஸ்தி. ஸோ புளியை கரெக்டாக யூஸ் பண்ணால் நம்மளுக்கு ப்ராப்ளம் வராது. இப்போ புளியை வந்து தொக்கு பண்ணுறது ரொம்ப முக்கியம். அது பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா அதை நிறைய நேரம் காய்ச்சணும், அது திக்காகணும், அதில் நிறைய எண்ணெயை போட்டு செய்வாங்க, அதுக்கு தனி மசாலாலாம் அரைக்கணும். இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துடுறாங்க, வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடறாங்க. பட் முன்ன காலத்தில் நிறைய பண்ணி ஒரு கடாய் நிறைய பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் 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 அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு நார்மல் ப்ராக்டிஸ். பட் அதுக்குன்னு ஒரு தொக்கு பண்ணிவிட்டு அது மாதக்கணக்கு யூஸ் பண்ண முடியாது. ஒரு வாரம் பத்துனா அதுக்கு மேலே அதை யூஸ் பண்ண முடியாது. அதுவும் வெளியில் வச்சா மூணு நாலு நாள்லேயே அது கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா திருப்பி திருப்பி காய்ச்சணும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா அதுவும் மேக்ஸிமம் டென் டேஸ். இதுக்கு மேலே அதை யூஸ் பண்ணுறதுல பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் தொக்கு எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஊறுகாய் மாதிரி நம்ம செய்யக்கூடாது. அண்ட் அதுக்குன்னு அது நிற்கணும்னு அதை நிறைய எண்ணெய் போட்டு நிறைய உப்பு காரம் போட்டு பண்ணினா அது உடம்புக்கு ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பேசிக்காக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா வீடு வீடாக அவங்கள சாப்பிட கொடுப்பாங்க. அந்த நாற்பது நாள் ஆன அப்புறம் அவங்க எல்லார்ட்டையும் சொன்ன அப்புறம் அது நார்மல். இல்லை அவங்க ஒரு ஏழு மாதத்துக்கு அப்புறம் ஒத்தத்தரையாக கூப்பிட்டு இல்லை ஒரு சீமந்தம் பண்ணுறது, இல்லை பேபி ஷவர் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ். இப்போது அதில் டெஃபினட்டாக புளி சாதம் ஒரு ஐட்டமாக இருக்கும். இது காரணம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ப்ரெக்னென்சியில் ஏதாவது ஒரு ஸ்பைசி ஐட்டம் அவங்களுக்கு பிடிக்கும், அதனால அவங்க சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, நீங்கள் டெலிவர் ஆன அப்புறம் ஒரு ஃபார்ட்டி டேஸ் நீங்கள் பத்திய சாப்பாடு எடுக்கணும், மிளகாலாம் அந்த மாதிரி சேர்க்க முடியாது, அதனால அந்த டேஸ்ட்டே இப்போவே சாப்பிட்டுடுங்க அப்படின்னு இதுவும் ஒரு ப்ராக்டிஸ். பட் அவங்களுக்கே டைஜஷன் ப்ராப்ளம், அவங்க செவன் மந்த்ஸ் ப்ளஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு அசிடிட்டி ப்ராப்ளமாக கட்டாயம் புளி சாதம் சாப்பிட வேண்டாம். பட் மற்றவங்க நார்மலாக இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். பட் அந்த உணவில் அவங்க புரத சத்தை மிஸ் பண்ணக்கூடாது.
ஏன்னா புரதங்கிறது ரொம்ப முக்கியம் during pregnancy and lactation also, அதாவது தாய்ப்பால் கொடுக்கறது. ஸோ அதனால புரத சத்தை மிக்ஸ் பண்ண மிஸ் பண்ண வேண்டாம். இப்போ பார்த்தீங்களே, நார்மல் டப்பாவில் ஒரு இந்த மாதிரி எலுமிச்சம்பழ சாதம் இல்லை புளி சாதம் கட்டுற அன்னைக்கு பக்கத்தில் சிப்ஸ் வச்சுப்பாங்க. காய் கூட கிடையாது, பருப்பு கூட கிடையாது. இது நல்ல கருத்தே கிடையாது. ஏன்னா உங்கள் இம்பேலன்ஸ் ஆஃப் டயட் வந்துடும். என்னைக்கா ஒரு நாள் சாப்பிட்டா ஓகே, பட் ரெகுலராக அது செய்யக்கூடாது. இப்போ பச்சை புளி உங்களுக்கு அதுவும் ரொம்ப ஆசையாக எடுக்கிறது மரத்துலேருந்து. இது அதுவும் அரை பழுத்து இருந்ததுன்னா அப்படியே கடிச்சு சாப்பிடுவாங்க. அது பச்சை கலரில் இருக்கும், கொஞ்சம் புளிப்பு இருக்கும். இதே பழுத்த புளி அது கீழே விழும் மரத்துலேருந்து, மேல் ஓடை எடுத்துட்டு புளியை அந்த கொட்டையோட வாயில் வச்சு மென்னுவாங்க. இது வந்து புளிக்கும் கொஞ்சம், வந்து அது அந்த டேஸ்ட்டே கொஞ்சம் கஷ்டம்தான், பட் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இது எப்போவாவது சாப்பிட்லாம். எப்போ எப்போ இதை சாப்பிட்டிங்கன்னா உங்கள் இனாமல், அதாவது பல்லில் இருக்கிற மேல் கோட்டிங் கூட அஃபெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பாவது எது பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் டெய்லியே ஒரு நாலு மணி ஆனால் நாங்கள் புளி எடுத்து சாப்பிடணும் அப்படின்னா இது நல்ல கருத்து கிடையாது. இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள்.